Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இலவச வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான நிறுவனம் தான். ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போய்ட்டுருக்கு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 50க்கு மேலே இருக்குது. மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். முடிஞ்ச அளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் அப் டு 25,000 வரைக்கும் இருக்கும். அதாவது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஒன்லி, ஆண்கள் மட்டும் தான் கலந்து கொள்ள முடியும். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் என்ன பொசிஷனில் எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஃபோர்க் லிஃப்ட் ஆப்ரேட்டர் இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுவீங்க. இதற்கு உங்கள்கிட்ட ஃபோர் வீலர் லைசன்ஸோ அப்படி இல்லைன்னா fork lift operator licence compulsory இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் ஃப்ரெஷராக இருந்து சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா இதை நீங்கள் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வேலை வாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடம் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப், ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு, அக்காமடேஷன், அதாவது வெளியூரில் வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா உங்களுக்கு ரூமும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர், பல்லாவரம், தாம்பரம், வண்டலூர், கூடுவாஞ்சேரி, மறைமலை நகர், எஸ்பி கோவில், கூட்ரோடு இந்த ஏரியாக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. எந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் அவருடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலை வாய்ப்பில். நீங்கள் கால் பண்ணி ஒருவேளை அவங்க பிக் பண்ணலைன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோர்க் லிஃப்ட் ஆப்ரேட்டர் ஜாப்ஸ்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலை வாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலை வாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.